செய்தி விளக்கம் சபர்மதி ராஜி. சபர்மதி ஆசிரமத்தில் மகாத்மா காந்தி முன்னிலையில் சுயராஜ்ய கட்சிக்கும் பரஸ்பர ஒத்துழைப்பு கட்சிக்கும் ராஜி ஏற்பட்டுவிட்டதாம். ஆனால் மகாத்மா அதில் கலந்து கொள்ளவே கிடையாது. மகாத்மா காந்திக்கு முன்னிலையில் சபர்மதி ஆசிரமத்தில் ராஜி ஏற்பட்டுவிட்டது என்று சொன்னால் அதில் ஒரு பெருமையும் பொதுஜனங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் ஏற்பட்டுவிடும் என்ற எண்ணத்தினால் செய்த சூழ்ச்சியே யல்லாமல் வேறல்ல. ராஜியால் விளைந்த பலன் நாளுக்கு நாள் நகர்ந்ததடி அம்மானே என்றபடி சுயராஜ்ய கட்சியார் உத்தியோகம் ஒப்புக்கொள்ளுவதுதான். அதாவது மந்திரிகள் தங்களுடைய கடமைகளை சரியாக நடத்துவதற்கு அவசியமான அதிகாரம், பொறுப்பு, சுயமாகச் செய்வதற்கு சக்தி முதலியவை கொடுக்கப்பட்டால் கவர்மெண்ட் போதுமான அளவு இணங்கிவிட்டதாக கருதி சுயராஜ்ய கட்சியார் மந்திரி பதவிகளை ஒப்புக்கொள்ளலாம். மந்திரி பதவிக்கு அவ்வித பொறுப்பும் சுதந்திரமும் கொடுத்திருக்கிறார்களா இல்லையா என்கிற விஷயம் அந்தந்த மாகாண சட்டசபை மெம்பர்களே தீர்மானித்துக் கொள்ள வேண்டியது. திரு ஜெயகரும் திரு நேருவும் இதை ஊர்ஜிதம் செய்ய வேண்டியது. ஒப்பம் Sarojini Naidu, Motilal Nehru, Lajpat Rai, M R Jayakar, N C Kelkar, B S Aney, T V Gokhale, Gokhale. முதலில் கவர்மெண்டார் இணங்கி வந்தால் உத்தியோகம் ஒப்புக்கொள்வது என்று காங்கிரசில் தீர்மானித்தார்கள். சர்க்கார் இணங்கி வரவில்லை. சட்டசபையை விட்டு வெளிவந்தாய்விட்டது. இப்போது மந்திரிகளுக்கு அதிகாரம் கொடுத்தால் ஒப்புக்கொள்ளுவது என்று தீர்மானித்தாய்விட்டது. குடிஅரசு செய்தி விளக்கம் ஏப்ரல் இருபத்தைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.